பால் ஆடையிலேருந்து எப்படி நெய் எடுக்கிறன்றதை பார்க்கலாமா? லாங் வீடியோ போடுறேன், இப்போதைக்கு ஷார்ட் மட்டும் பார்த்துக்கலாம். எங்கள் அம்மா வந்து நெய்யெல்லாம் சூப்பராக ரெடி பண்ணுவாங்க. ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு நெய் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்து நிறைய பேர் நெய் கேட்டிருந்தீங்க. இது வந்து வீட்டுக்கே கரெக்டாக இருக்கும், எங்களுக்கே பத்தாது. ஒரே ஒரு மாடு தான் வச்சுருக்காங்க அவங்க. சூப்பராக நெய் வந்து எடுப்பாங்க. அழகாக அந்த பால் ஆடையிலேருந்து அந்த வெண்ணெயை தனியாக பிரித்து எடுத்து அந்த வெண்ணெயை வந்து உருக்கிறது தான் நெய். அது கரெக்டான கன்சிஸ்டன்சியில் உருக்கி எடுக்கணும். அப்போ தான் நெய் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம கரெக்டாக நெய் வர்றதுக்கு அதில் ஒரு கொத்து முருங்கைக்கீரைல அதை வந்து அப்படியே கொத்தோடு நீங்கள் போட்டிங்கன்னா முறிஞ்சு இந்த மாதிரி வரணும். நம்ம கையில் தொட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து மாவு போல் வரணும். அதுதான் வந்து நெய்க்கான கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஜிஆர்பி அது இதுன்னு என்னென்னமோ நெய் சொல்கிறாங்க, அதெல்லாம் எதுக்குங்க வேஸ்ட். இது காசும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. எவ்வளோ பியூராக இருக்குது பாருங்கள். கரெக்டாக வந்து இதுதான் வந்து ஒரிஜினலான நெய். இது வந்து பால் ஆடையிலேருந்து தான் எடுக்கிறது, ஓகேவா? இன்னும் நிறைய ஆடை வச்சுருக்காங்க. நான் கொஞ்சமாக வந்து செஞ்சு காட்டுமான்றதுக்காக வந்து கொஞ்சம் மட்டும் செஞ்சுருந்தாங்க. அது எப்படி எடுப்பாங்கன்னா, பால் நல்லா சுண்ட காசுனதுக்கப்புறம் மேலே வரும் பார்த்திங்களா அந்த ஆடை. அந்த ஆடை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அது மேலே கொஞ்சமாக வந்து புறமோர் ஊற்றுவாங்க, அதாவது உரம் ஊற்றி வைப்பாங்க. அது வந்து அதிலே எடுத்தது கலெக்ட் பண்ணி போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு வாரம்க்கு அப்புறம் சேர்ந்ததுக்கப்புறம் அதை ஃப்ரிட்ஜிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் அதை நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இதுதான் அந்த பால் ஆடை. அரைச்சதுக்கப்புறம் அதுலேருந்து வரக்கூடியது தான் வந்து நெய். இதை நான் லாங் வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேவா? பாய்.